பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா நேர சிந்தனைகள். அருமை கர்த்தரே, எங்களுக்காக, அதாவது நாங்கள் நீதிமான்கள் ஆக்கப்படத்தக்கதாக பலி செலுத்தப்பட்ட உம்முடைய தூய்மையான மனுஷீக சுபாவத்தின் புண்ணியத்தினை நாங்கள் மகிழ்ச்சியுடன் புசிக்கின்றோம். எங்களுடைய தேவைக்கென்று சொந்தமாக்கிக் கொள்ளுகிறோம். ஏற்ற காலத்தில் உம்மோடு கூட ஆளுகை செய்யத்தக்கதாக உம்மோடு கூட பாடுபடுவது என்பது நித்தியமான எதிர்காலத்தில் நாங்கள் உம்மோடு கூட ஜீவிக்கத்தக்கதாகவும் உம்மை போன்று காணப்படத்தக்கதாகவும் உமது மனவாட்டி என உமது அன்பிலும் உமது மகிமையிலும் பங்கடையத்தக்கதாகவும் உம்மோடு கூட மரிப்பது என்பது பாக்கியமான ஸ்லாக்கியம் என்று நாங்கள் உணர்ந்து பாடுகளின் பாத்திரத்தில் உம்மோடு கூட நாங்கள் மகிழ்ச்சியுடன் பங்கெடுக்கின்றோம். ஓ, அடையாளத்தை ஆசரிப்பதில் மாத்திரமல்லாமல் உண்மை ஜீவியத்திலும் நாம் உண்மையாய் இருக்க வேண்டும். ஸ்தோத்திரத்துக்குரிய கர்த்தாவே, நீர் நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள் என்று கூறும் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்கின்றோம். கர்த்தாவே, நாங்கள் நாங்களாகவே இப்படி பலி செலுத்திவிட முடியாது. ஆனால் உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும். ஏனெனில் நாங்கள் இப்பொழுதும் எப்பொழுதும் முற்றும் முழுமையாய் உம்முடையவர்களாய் இருக்கின்றோம். அவரது பாத்திரத்தில் பானம் பண்ணுவதற்கும் நமது கர்த்தரோடு கூட அவரது சரீரம் என பிற்கப்படுவதற்குமான தற்கால ஸ்லாக்கியத்தில் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருந்தோமானால் நாம் சீக்கிரத்தில் அவரோடு கூட பரலோகத்தில் பேரெழுதிருக்கிற முதற்பேரானவர்களின் சர்வ சங்கமமாகிய சபையாகுவோம். ஓ, இது எத்துணை அருமையானதொரு சிந்தனையாய் இருக்கின்றது. ரீபிரின்ஸ் 1504. ஆமேன்.